தமிழ்ல இருந்து வந்ததுதான் கன்னட மொழின்னு கமல் அவர்கள் தக் லைஃப் ஆடியோ லான்ச்ல பேசியிருந்த இந்த விஷயம் மிகப்பெரிய சர்ச்சையில வந்து முடிஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து கர்நாடக மாநிலத்துல இந்த திரைப்படத்தை ரிலீஸ் செய்ய விட மாட்டோம்னு கர்நாடக திரைப்பட வர்த்தக சபை போட்டிருக்க தடையை எதிர்த்து கமல் அவர்கள் வழக்கு தொடர்ந்திருக்காரு. இதை தொடர்ந்து கர்நாடகாவுல தக் லைஃப் திரைப்படம் வெளிவரும்பொழுது பாதுகாப்பு கேட்டு ஒரு மனுவை கர்நாடக உயர்நீதிமன்றத்துல kamal haasan அவர்கள் கொடுத்திருந்தாரு. இந்த வழக்கு நீதிபதி நாகபிரசன்னா தலைமையில விசாரணைக்கு வந்துச்சு. kamalhaasanஐ கண்டிச்ச நாகபிரசன்னா அவர்கள் கன்னடம் தமிழ்ல இருந்து பிறந்ததுன்னு kamalhaasan கூறியிருக்காரு. அவரு வரலாற்று ஆய்வாளரா, கன்னட மக்கள் மனம் இதனால புண்பட்டுருச்சு. kamalhaasan கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் kamalhaasan கொடுத்திருக்க இந்த மனு பரிசீலிக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் வெளிவரும்பொழுது பாதுகாப்பு வேணுமா வேணாமான்றத நீதிமன்றம் தான் தீர்மானிக்கும். கமல் சொல்லியிருக்க இந்த பேச்ச அவரால் கண்டிப்பா திரும்ப எடுத்துக்க முடியாது. அதுக்கு பதிலா இவரு மன்னிப்பு கேட்கணும்னு நீதிபதி நாகபிரசன்னா தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து kamalhaasan அவர்கள் நீதிபதிக்கு ஒரு லெட்டரை கொடுத்திருக்காரு. அந்த லெட்டர்ல kamalhaasan என்ன சொல்லியிருக்காருன்னா, தக் லைஃப் பட விழாவில் நான் பேசினதை எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, அது எனக்கு ரொம்பவே வேதனை கொடுத்துருக்கு. பட விழாவில் வந்து கலந்துக்கிட்ட சிவராஜ்குமார் மீதான அன்புல தான் நான் அப்படி வெளிப்படையா பேசியிருந்தேன். அந்த பேச்சால அவர் தர்ம சங்கடத்துக்கு உள்ளாயிருந்தார்னா அதுக்கு நான் ரொம்பவே வருத்தப்படுறேன். நம்ம எல்லாரும் ஒரே குடும்பத்துல சேர்ந்தவங்கங்கிற அர்த்தத்துல தான் நான் அப்படி பேசினேன். கன்னட மொழியுடைய வளமான பாரம்பரியத்துல எந்த ஒரு சர்ச்சையோ விவாதமோ இல்ல. தவறு செஞ்சா மட்டும்தான் மன்னிப்பு கேட்கணும், தவறே செய்யாம நான் எதற்காக மன்னிப்பு கேட்கணும்னு அந்த கடிதத்துல kamalhaasan அவர்கள் தெரிவிச்சிருக்காராம். இதை பார்த்த நீதிபதி அவர்கள் இந்த கடிதத்துல எந்த ஒரு இடத்துலயுமே மன்னிப்புங்கிற வார்த்தையே இடம்பெறல, இதை எப்படி நாங்க மன்னிப்பு கடிதமா எடுத்துக்க முடியும்னு கேட்டிருக்காராம். மன்னிப்பு கேட்காத வரைக்கும் தக் லைஃப் திரைப்படத்திற்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கொடுக்க முடியாதுன்னு நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். இதை தொடர்ந்து கர்நாடகாவில் தக் லைஃப் திரைப்படத்துடைய ரிலீஸ் டேட் மாத்த போறாங்கன்னு கமல் தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.